மாணிக்க பரல்களை சுகித்துக் கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கவிஞர் Raja Barathi யின் தீந்தமிழ் வணக்கம். மாணிக்க பரல்களின் வாழ்த்து பகுதியில் ஐம்பெரும் பூதங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று ஆகாயம். வெங்கதிராலே மண்ணகம் காக்கும் ஞாயிறு, காரிருள் அகற்றி தன்னொளி நிரப்பும் திங்கள், கண்களை சிமிட்டி கொஞ்சும் தாரகைகள், வான்வெளி தவழும் மழை தரும் கருமேகங்கள், முடிவிலா வெளியென அனைத்தையும் வாழ்த்துதும். வெங்கதிராலே மண்ணகத்தை காக்கின்ற ஞாயிறு என்றால் தனது ஒளிக்கற்றையால் இந்த மண்ணகத்தை, இந்த பூமியை காக்கின்ற ஞாயிறு, அதாவது சூரியன். அதை அடுத்து தன் ஒளியால் நிரப்புகிறது சந்திரன். அதை அடுத்து காற்று, இந்த காற்றிலே கண்களை சிமிட்டி கொஞ்சுகின்ற தாரகைகள். அதை அடுத்து வான்வழி வழியே மழை தரும் கருமேகங்கள். இவையெல்லாம் முடிவிலா வெளியாக பறந்து விரிந்திருக்கின்றன. இதையெல்லாம் வாழ்த்துகிறோம். அதுதான் இந்த வாழ்த்தினுடைய அடுத்த பகுதி. இதைத் தொடர்ந்து தீயை பற்றி நாம் சொல்லவிருக்கிறோம். தீதிலா தீயினால் துய்க்கும் மானுடம், தீதரும் சூட்டினால் தீயவை தீதரும், தீ ஆயுதம் தீட்டினால் சேதமே விளைந்திடும், தீயினார் சுட்டவை தீஞ்சுவை தந்திடும், ஆதலால் வாழ்த்துதும் நெருப்பினை வாழ்த்துதும். தீதிலா தீயினால் துய்க்கும் மானுடம் என்றால் தீதில்லாத தீயை கொண்டு நாம் வாழுகிறோம். அது மட்டுமல்ல, தீய ஆயுதம் தீட்டினால், தீய ஆயுதம் என்பது தீய ஆயுதங்களை கொண்டு நாம் செயல்படுத்தும் சில வன்முறைகளின் காரணமாக சேதமே விளைந்திடும் என்பதைத்தான் இந்த தீ பற்றி சொல்லுகிறோம். அது தவிர தீயினார் சுட்டவை தீஞ்சுவை தந்திடும் என்றால் தீயினால் நாம் சமைக்கக்கூடியவை அனைத்தும் நல்ல சுவையை தருகிறது. இதுவே தீயை பற்றி நாம் கூறும் வாழ்த்து பகுதி. இதன் தொடர்ச்சியாக நாம் நாளை கண்ணகியை குறித்து அவளே அவளை பற்றி சொல்வதைப் போல அமைக்கப்பட்ட கவிதையை பார்க்கவிருக்கிறோம்.